இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
Parliment குளிர்கால கூட்டத்தொடர் கடந்த நான்காம் தேதி முதல் நடக்கிறது. பதிமூன்றாம் தேதி லோக்சபாவில் நடந்த அத்துமீறல் தொடர்பாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா விளக்கமளிக்க வலியுறுத்தி எதிர்க்கட்சி எம்பிக்கள் தொடர்ந்து அமளி செய்கின்றனர். இதனால் இரு அவைகளும் ஒத்திவைக்கப்பட்டு வருகின்றன. நேற்று லோக்சபாவில் அமளியில் ஈடுபட்டவர்களை அமைதியாக இருக்கும்படி சபாநாயகர் ஓம் பிர்லா எச்சரித்தார். இருப்பினும் அமளி தொடர்ந்ததால் முப்பத்து மூன்று எம்பிக்கள் நடப்பு கூட்டத்தொடரின் மீதமுள்ள நாட்கள் முழுவதும் சஸ்பெண்ட் செய்யப்பட்டனர். இதேபோல் rajyasabha விலும் தொடர் அமளியில் ஈடுபட்ட நாற்பத்தைந்து எதிர்க்கட்சி எம்பிக்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டனர். இதே விவகாரத்தால் கடந்த பதினான்காம் தேதி லோக்சபாவில் கனிமொழி உள்ளிட்ட பதிமூன்று பேரும் rajyasabha வில் ஒருவரும் சஸ்பெண்ட் ஆனதால் நடப்பு குளிர்கால கூட்டத்தொடரில் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட மொத்த எம்பிக்களின் எண்ணிக்கை தொன்னூற்றி இரண்டாக உயர்ந்தது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, தேசியவாத காங்கிரசின் சரத்பவார் உள்ளிட்ட எதிர்க்கட்சி எம்பிக்கள் Parliment வளாகத்தில் இன்று போராட்டம் நடத்தினர். பின்னர் Loksabha கூடியதும் எதிர்க்கட்சி எம்பிக்கள் மீண்டும் அமளியில் ஈடுபட்டனர். பல முறை எச்சரித்தும் கேட்காததால் கார்த்தி சிதம்பரம், திருமாவளவன், ஃபரூக் அப்துல்லா, ஜெகத் ரட்சகன், தனுஷ்குமார், சுப்ரியா சுலே, மணிஷ் திவாரி, சசி தரூர் உள்ளிட்ட நாற்பத்தொன்பது எம்பிக்களை சஸ்பெண்ட் செய்து சபாநாயகர் உத்தரவிட்டார். இதுவரை லோக்சபாவில் தொன்னூற்றி ஐந்து பேர், rajyasabha வில் நாற்பத்தாறு பேர் என இரு அவைகளிலும் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட மொத்த எம்பிக்களின் எண்ணிக்கை நூற்று நாற்பத்தொன்றாக உயர்ந்துள்ளது. ஒரு கூட்டத்தொடரில் அதிகளவிலான உறுப்பினர்கள் சஸ்பெண்ட் செய்யப்படுவது இதுவே முதல் முறை. இதன் மூலம் லோக்சபாவில் நூற்று நாற்பத்தி இரண்டாக இருந்த இந்தியா கூட்டணி எம்பிக்களின் எண்ணிக்கை நாற்பத்தி ஏழாக குறைந்தது. rajyasabha வில் இந்த கூட்டணிக்கு நூற்று ஓரு எம்பிக்களின் பலம் இருந்த நிலையில் அது ஐம்பத்தைந்தாக குறைந்தது.